December 14. சிட்கேனு ஷம்மா. பயப்படாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். லூக்கா 2:10. கிறிஸ்துமஸ் நமது எல்லா பயங்களையும் எப்படி அடியோடு விரட்டுகிறது என்று தொடர்ந்து யெகோவாவின் பெயர்கள் மூலம் கவனிப்போம். யெகோவா சிட்கேனு, இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது தாவீதுக்கு ஒரு நீதி உள்ள கிளையை எழும்ப பண்ணுவேன், அவருக்கு இடும் நாமம் நீதியாயிருக்கிற கர்த்தர் என்பதே. எரேமியா 23:5-6. கன்னியின் வயிற்றில் உருவானவர் பரிசுத்தமுள்ளவர் என்று அழைக்கப்பட்டார். லூக்கா 1:35. கிறிஸ்துவல்லாது நம்மில் நன்மை ஏதுமில்லை. பிசாசோ இந்த மைய கருத்தை நாம் மறந்து விடும்படி செய்து, நாம் எவ்வளவு நல்லவர்களாயிருக்கிறோமோ அந்த அளவுதான் தேவன் நம்மீது பிரியமாயிருக்கிறார் என விசுவாசிக்க வைக்கிறான். இதனால் ஒவ்வொரு தோல்வியும் நம்மை அதிகமதிகமாய் எதிர்மறைவான பயத்தினால் நிரப்புகிறது. நம்மால் கரையேற முடியாதென்று நினைத்து விடுகிறோம். ஜெபம் தியானமெல்லாம் வரட்டு பழக்கங்களாக மாறி கர்த்தருக்குள்ளான மகிழ்ச்சி குன்றி போகிறது. பரிசுத்தத்தை குறித்த கட்டளையை மட்டுமே எப்பொழுதும் நினைத்துக் கொண்டிருப்போர் மகிழ்ச்சியற்ற கிறிஸ்தவராவர். அவர்கள் பரிசுத்தத்தை குறித்த திருவாக்குகளை மறந்தும் விடுவர். நான் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். இது நாணயத்தின் ஒரு பக்கம்தான். அதன் மறுபக்கத்தையும் பாருங்கள். நானே உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். நீதிமான் சிங்கத்தைப் போல் தைரியமாயிருக்கிறான். நீதிமொழிகள் 28:1. யெகோவா ஷம்மா. பெத்லெகேமின் ஆசீர்வாதம் புதிய எருசலேமில் உச்ச நிலை அடைகிறது. பரிசுத்த பாலகன் இம்மானுவேல் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் எனப்பட்டார். பரிசுத்த பட்டணம் யெகோவா ஷம்மா, கர்த்தர் அங்கே இருக்கிறார் எனப்படும். எசேக்கியேல் 48:35. ஆண்டவரது பிரசன்னத்தில் ஆனந்தம் பொங்கும். கர்த்தரின் மகிழ்ச்சி எல்லா பயத்தையும் விரட்டியடிக்கும். ஒரு நதி உண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தை மகிழ்விக்கும். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், ஆகையால் நாம் பயப்படுவோம். சங்கீதம் 46:2-5. தண்ணீர்கள் கொந்தளித்தாலும் மலைகள் அதிர்ந்தாலும் தேவ பிரசன்னத்தின் நிச்சயம் நமது கால்களை உறுதிப்படுத்தும். ஒரு சில வேளைகளில் தேவன் தம்மை மறக்கலாம், ஆனால் மறந்து போக மாட்டார். இந்த யுகத்தில் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். இனி வரும் யுகத்தில் நாம் அவரோடு இருப்போம். அவர் இருக்க பயமேன்.
பாடித்துதி மனமே பரனை கொண்டாடித்துதி தினமே, நீடித்த காலமதாக பரன் எம்மை நேசித்த பட்சத்தை வாசித்து வாசித்து பாடித்துதி மனமே.
கீர்த்தனை வேதநாயகம் சாஸ்திரியார், தஞ்சை.